வாணியம்பாடி அருகே உள்ள வீட்டில் மின்கசிவால் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே ராஜ்கமல் என்பவர் வசித்து வருகிறார். இந்த நிலையில் அவரது வீட்டின் கீழ்த்தளத்தில் உள்ள மோட்டார் சுவிட்ச் பாக்ஸில் மின் கசிவு ஏற்பட்டு திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து மீட்டர் பாக்ஸ் முழுவதும் மளமளவென தீ பரவ தொடங்கியது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். தீ விபத்தின் போது வீட்டில் உள்ளவர்கள் முதல் தளத்தில் இருந்ததால் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். முசிறி அருகே விவசாய தோட்டத்தில் ஏற்பட்ட தீ விபத்தால் சுமார் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள மின் வயர்கள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்கள் எரிந்து சேதமானது. திருச்சி மாவட்டம் முசிறி அருகே காட்டுப்புத்தூரில் விவசாயிகள் சக்திவேல் மற்றும் குப்புசாமி ஆகியோருக்கு சொந்தமாக சுமார் நான்கு ஏக்கர் அளவில் விவசாய தோட்டம் உள்ளது. இந்த தோட்டத்தில் உள்ள காய்ந்து போன நாணல் மற்றும் புதர் மண்டியில் இருந்து திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. காற்று வேகமாக வீசியதால் மற்ற இடங்களுக்கும் தீ பரவத் தொடங்கியது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் விரைந்து செயல்பட்டு தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் சுமார் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள மின் வயர்கள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்கள் எரிந்து சேதமானது. இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.